இதுதான் முக்கியமானது.
உடஞ்ச கதிரை.
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் சாந்து ஒன்று கேட்க சட்டாரண்டு முடிஞ்ச கதிரை அடியால வெட்டி வச்சுக்க ஸ்கூல் மேலே வந்து தள்ளி இங்கே எப்படி நிற்கணும், இங்கே
மறக்கு. மண்டை அடிப்பேன்.
இங்கே ரைட், அது உயரக்கூடாது.
இங்கே இப்படி நிற்கணும், கால் இப்படி நிற்கணும் சவனுக்கு
ஆ ரைட், இப்படி நிற்கணும். ரைட் ரைட்.
அப்படியா?
ஓ ஒன்.
1
இல்லை.
ம் ம் ம்
2
ம். என்னடா என்ன தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க.
என்னடா தூக்கி போட்டு விட்டுற விட்டு விட்டுற தூக்கடா.
நீங்க பிடிக்கிறீங்க.
இல்லை ஒன்றும் பிடிக்க, நான் பெத்தி தவிர்த்து கையை விட்டானே மூக்கில் விடும்.
ஏன் நடிக்கிற தூக்கு?
நான் ஒன்றுமே செய்யலை வேற.
என்னடா இது தூக்க மாட்டியே?
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சுக்கு
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்காக்கள் வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதாச்சும் வந்து எல்லோரும் வந்து வீட்டில் தோட்டம் வச்சுருப்பாங்க, வீட்டு தோட்டம். மற்றது வந்து என்ன சொல்கிற சுக்கு
வீட்டு தோட்டம் வச்சிருப்பினா வேற.
மரங்களை பொழுதுபோக்காக வளர்த்து கொண்டு அப்படி நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்காக்களில் அக்கா வீட்டை இப்போ சுமன் மற்றது வந்து சுக்கு எல்லோரும் சேர்ந்து இப்போ வந்து ஜிம்முக்கு போய் கொண்டிருந்த வினம். ஆனால் அதில் வந்து சுக்கு போகல, ஜிம்முக்கு சுக்கு போகல. அது எப்படி காட்டினா என்ன அது நான் சொல்லுவேன் தானே.
நான் இல்லை.
ஏன்னு சொன்னால் இப்பயே சுக்கு கட்டியாக இருக்கிறான். ஜிம்முக்கு போனால் வந்து உருளையான ஒரு ஆளாக வந்து ஓடும்.
கொஞ்சம் மடிச்சா
இப்போ 18 ஆளும் இந்த மரம் வழி ஏறு நின்றால் தொங்கும். என்ன என்ன அப்படித்தானே? ஓகே. அப்போ அப்படி இருக்க இப்போ நாங்கள் அந்த போய்கொண்டிருந்த ஜிம்முக்கு அப்போ நான் பெருசாக போன இல்லை, போகிறத கண்டு ஆயத்தப்படுத்தினான். போவோம் ஜிம்முக்கு போவோம்னு சொல்லி. என்று சொன்னால் தொப்பையாக இருக்குது, எல்லாம் குறைக்க வேணும் என்று சொல்லி ஜிம்முக்கு போனால் தான் நாங்கள் செய்கிற வேலைன்றதை விட ஜிம்முக்கு போனால் தான் என்ன சுக்கு உடம்பு குறையும் என்றது. சுக்கு வந்து இப்போ
உடம்பு கூறாக்கும் இருக்கு, குறையிற இருக்கு.
ஜிம்லேயோ அது என்ன கூடுறதுக்கு என்ன இருக்குது,
கூறவைக்கு செய்வாங்க, கொஞ்சம் செய்கிறாங்க வீட்டில்.
என்ன செய்வாங்க, என்ன செய்கிறது?
இப்படி அடிப்பாங்க, இப்படி அடிப்பாங்க, அப்புறம் இப்படி அடிப்பாங்க, அப்புறம் இப்படி இப்படி அடிப்பாங்க.
பல அடிகள் இருக்குது கூட்டுறக்கும் குறைக்கிறக்கும். என்ன சுக்கு வந்தால் தான் காட்டலாம். இப்போ நாங்கள் செஞ்சு காட்டுவோம் அந்த ஒவ்வொன்றையும். இப்போ சுக்கு செஞ்சு காட்டுவோம் உங்களுக்கு.
நான் செய்து காட்ட மாட்டேன், இவர் செய்து காட்டுவார்.
அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாரும் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஓ அதான் இது ரைட் ஆதரவாக இருக்கும் என்ன ரெண்டு கண்டிப்பாக நினைக்கிறேன்.
ஆதரவு
ஓகே. அப்படி கேட்க நாங்கள் வந்து ஆயத்தப்படுத்தினது என்ன மாதிரி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு
பார்ப்போம்.
சொல்லவே இல்லை. ஜிம்முக்கு போனீங்கள், பிறகு என்ன நடந்தது? கதையை விட்டுட்டீர்கள்
அப்படியே
அந்த கதையை விடுறீங்களா?
அப்படியே.
ஓகே ஓகே. அப்போ நான் வந்து தொடர்ச்சியாக ஜிம்முக்கு போய்கொண்டிருந்தது. அப்போ என்னையும் வந்து அக்காக்கள்கிட்ட அதாச்சும் அவங்க வந்து கேட்டுக்கொண்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் வாங்கோ என்று சொல்லி உடம்புகள் கொஞ்சம் நல்ல சேப்பா அப்படி வருமெண்டு அது மாதிரி கேட்க நானும் ரெடி பண்ணி கொண்டிருந்து நான் வருவோமெண்டு ஸ்டார்ட் பண்ணேன். அது என்னன்னு சொல்கிறது, நான் போகிற பலன் அங்கே வந்து ஜிம்மை வந்து இப்போ பூட்டியிருக்கிறாங்களே. என்ன சொன்னால் அவங்க இடம் மாற்ற போகிறாங்களாம் என்றபடியால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் ஆகுது.
ம்
ஒரு மாதமா
15-20 நாள் ஆகுது. அப்போ இவங்களும் வந்து பார்த்தாங்க. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக ஜிம்முக்கு போய் கொண்டிருந்தாங்க. போயிட்டு சும்மா இருக்கிறதுன்றது வந்து அந்த டைம் வேஸ்ட் ஆகுன்றதுக்காக தாங்களாக ஒரு பிளான் பண்ணி வீட்டிலேயே ஒரு ஜிம்மை உருவாக்கி இருக்கிறாங்க. அதாச்சும் வந்து வீட்டிலேன்னு சொன்னால் இப்போ நான் எந்த நேரம் அங்கே ஜிம்முக்கு போகிறேன்னு சொன்னால் தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் இருக்குன்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நேரமும் நான் வந்தால் அதை வந்து பயிற்சியை செய்துட்டு போகலாம்.
எல்லா நேரமும்.
அதாவது இந்த காலம் இப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரம் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் நான் அதுக்கு நீங்கள் இதை வீடியோ பார்க்க நீங்கள் சொல்லுவீங்க, தம்பி எல்லா நேரமும் செய்யக்கூடாது என்று சொல்லி, அதுவும் எனக்கு தெரியும். அதாவது வந்து பின்னேற டைமில் வரலாம், மற்றது காலையில் வரலாம்ன்ற மாதிரி. இப்போ ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வரைக்கும் வந்து இதில் ரெண்டு சும்மா தூக்கி கம்பியில் சேர்ந்து தூக்கி போட்டு போகலாம். அதுவும் ஒரு பயிற்சியாக இருக்கும். ஓகே, இப்படி இருக்கிற வயிறு கொஞ்சம் நல்லா குறையுமன்றது நினைக்கிறேன். நீ அக்காவிட்ட வந்துட்டு தானே எல்லாம் இங்கே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சுக்கு?
ம்
வயிறெல்லாம் குறையிற அளவுக்கு இல்லை அங்கே. சரியா?
வயிறு குறைஞ்சதோ இல்லையோ குறைய பண்ணுவோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த இப்போ அந்த கிளப் வந்து மாற்ற போகிறாங்க. அந்த மாற்றி அங்கே வேறு இடத்துக்கு மாற்றும் வரையும் எங்களோட வீட்டில் தான் வந்து இங்கே இருந்து தான் முழு பயிற்சியிலே நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே செட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அங்கே அந்த காசு மிச்சமாக இருக்கும். எங்களுக்கு அங்கே போகிறது ஒன்று வந்து மிச்சமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் அங்கே போனால் கணக்க ஆயுத இதெல்லாம் இருக்குது.
இதான்
என்ன சுக்கு?
மிஷின் கூட இருக்கும் அங்கே.
மிஷினரியிலெல்லாம் கூட இருக்குது.
இங்கே மிஷின்.
உடம்பை நெஞ்சை பிரிக்கிறதுக்கு இருக்குது, சுக்கு சொன்னார் கூட்டுறதுக்கு இருக்குது, குறைக்கிறதுக்கு இருக்குன்றது மாதிரி.
ஓடுறதுக்கு இருக்கு.
அது என்ன ஓடுறது?
அது எப்படி வந்து இருக்கும் பிடிச்சோண்டு ஓடுறது.
ஓ, அதுதான் வண்டி உரை.
ஆ
ம்.
அப்படி குறைக்க தேவையில்லை. நான் வந்து சாப்பாடு கண்ட்ரோல் இப்போ சாப்பிட்றதுன்றதே இல்லை. ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு கதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வயிறு வந்து என்னென்னு சொல்கிறது, நான் உண்மையாக சாப்பிட்றதுன்றதே வந்து சரியான குறைவு. என்ன அறியாமலே வயிறு என்று சொன்னால் இப்போ இந்த வேலை முதல்ல வந்து தூக்குறது அது இதுன்றது வந்து இப்போ சரியான குறைவு. ஆனால் வீட்டில் இருந்து இப்போ மா சாப்பாடுகள்லாம் கொஞ்சம் கூட அப்படி இருக்க தான் இது. அப்படி இருந்து மண்டைக்கு நான் அந்த ஒரு ஹெல்த் சொல்லி மருந்தெடுக்க போயிருக்க டாக்டர் சொல்லியிருந்தார், நீங்கள் கண்ட நேரமும் சாப்பிடக்கூடாது, கண்ட நேரமும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. சாரி, கண்ட நேரமும் எந்த நேரமும் சாப்பிட்டு கொண்டிருந்தீங்கன்னா அல்சரே வராது. இல்லைன்னு சொன்னால் அந்த க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டு அது வழினாலும் இருக்கிற நேரம் சாப்பிடுங்க. அப்போ மா சாப்பாடு அல்சருக்கு வந்து சாப்பாட்டால் வந்து வருத்தம் அல்சர் வாரையில் சாப்பிடாமல் விட்டால் தான் அல்சர் வாரது. அப்போ அது வந்து அல்சரை நான் வாங்கி கொண்டது வந்து மணக்காட்டில் கடை வச்சிருக்கீக்கு அல்சர் வருத்தத்தை நான் வந்து அது ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆனால் இப்போ வந்து கண்டவாட்டுக்கு சாப்பிட்றோம், நான் அதை வந்து தாங்கிலாம் கிடக்கு அந்த நெஞ்செரிவு இயலாமல். ஆனால் அப்படி இருந்தும் சாப்பிடணுன்றதுக்காக தான் இந்த வயிறு மா சாப்பாடு அதில் இப்படி வைக்கிற சாப்பிட்றபடியால் என்ன. ஓகே, இப்போ போய் உள்ளுக்குள்ளே போய் ஒவ்வொரு டைம் நாங்கள் வந்து என்ன மாதிரின்றதை காட்டுறோம். என்ன சுக்கு போமே பா உள்ளுக்குற வச்சு.
ஓ காட்டு. ம் போ.
ஓகே.
ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜிம் அதை வீட்டில் எப்படி செஞ்சுருக்கிறீங்க? சில பேர் வந்து பார்த்தா சீமெந்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க, தம்பிள்ஸ் எல்லாம் சீமெந்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. பெப்சி போத்தில் வந்து சீமெந்து அடைஞ்சு போட்டு முதல்ல அப்படி நிறைய பேர் நிறைய பலவிதமாக அதை வந்து வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றையும் செய்து கொள்வது.
அது நாங்கள் முதல் செய்தாங்க விளையாட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, இது இனி ஒரு நிரந்தரமான இடமா எங்களுக்கு இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன். ஓகே, உள்ளுக்குள்ளே பாருங்க, எல்லாம் நவீன ஆயுதங்கள் தான் இருக்குது. சரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியானதுன்றது இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறது, ஓய்
நவீனம்.
நவீன ஆயுதங்கள் எல்லாம் எங்கட இல்லை, ஒரு
அதாவது வந்து எங்களோட சுவாசத்தான் வந்து உடம்பு பார்த்தா அவங்களுக்கு தெரியும் தான் அவர் எப்படி பொட்டி பில்லுன்னு.
சுபாசித்த பாட்டு.
பல்கானால்
அப்போ அவர்கிட்ட இருந்து தான் நாங்கள் ஒவ்வொன்றும் என்ன சொன்னால் அவர் இப்போ தற்போது இதில் கையை விட்டுட்டார் போல இருக்குது. செய்கிற ஒவ்வொன்றையும் வந்து கையை விட்டார். என்ன சொன்னால் அவருக்கு டைம் இல்லை என்றதால் அப்போ நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். இப்போ இது சும்மா தான் இருக்குது. அப்போ அது அங்கே இருந்தாலும் ஒன்று தான், இங்கே கொண்டு வந்து இதை பயிற்சி செய்தாலும் ஒன்று தான். என்ன சொன்னால் இரும்பு தான், பழுதா போகிறதே இல்லை. என்ன சுக்கு பழுதா போகிறதே இல்லை. இது வந்து இப்போ பாவினையில் இருக்குது. அன்றாடம் துடைச்சி துடைச்சி அதில் கம்பியில் கோயில் எல்லாம் பூசி நாங்கள் வச்சிருக்கிறோம். ஓகே, சரி போகலாம் சுக்குளுக்கு.
ரைட்.
ஓ சி சி சரி கழட்டு.
பாருங்க, இதுதான் முதலாவது நீங்கள் பார்க்க வேண்டிய எங்களுடைய ஒரு ஜிம் தளம். பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி செய்து வச்சிருக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்க வந்து சும்மா நார்மலாக செய்தால், இப்போ நாங்கள் இது வந்து முக்கியமாக செய்து வர்றது என்னது கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய உடலுக்கு ஒரு ஆரோக்கியம். அப்போ 3 நேரம் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை, சாப்பிட்றதுன்ற மாதிரி தான் இந்த பயிற்சியும் வந்து முக்கியமாக தேவை. வடிவேல் இப்போ விட்றா பாப்பா பண்ணுறது மாதிரி தான் கிடந்துட்டாரு.
தூக்கிடா. அதான் அதான் மூக்குல விழுந்துடும். அதான்
மூக்குல
இப்படி இல்லை இல்லை பரவாயில்ல, ஒன்று ரெண்டு இப்போ படுத்துட்டா இதில் ஏறு
இல்லை இல்லை, வெயிட் கூட.
சும்மா உடுத்து பார்த்தேனா வேண்டாம்.
இரு இரு பரவாயில்ல. வடிவேல் வந்து சரி தான் உங்களுக்கு இப்போ விட்றா பாப்பா பண்ணுற மூக்கு நெளியும்.
அப்படிதான் நடக்கு.
அது நெளியா நீர்
நான் வரேன்.
வெயிட்டை குறைக்கணும்.
எனக்கு சின்ன வெயிட்டா போடுங்க தூக்கு.
ரூம்டா
இது வெயிட் கூட.
இதை எல்லாத்தையும் கழட்டி விடுங்க.
சரியான வெயிட்டாக தான் கிடக்கு.
ம்,
கம்பியை தூக்க போய் தண்ணி கம்பியை.
கழட்டிட்டு நான் தர்ற போடுங்க.
ம்
கொஞ்சம் சின்னனா போடுங்க. சுக்கு வாடிப்பா கலாட்டி ரெண்டு சைடும் கலாட்டணும் ஒரே நேரம்.
ஓகே. ம் சுக்கங்கால கால்ட்டு இப்போ இந்த புரிஞ்சிடும்.
சுக்கு இஞ்சால கலாட்டு. அதான்
போடுங்க போடுங்க.
பார்த்து.
தனியை விட சுக்கு
சரி, அதுவும் தூக்கணும். ஆ, அது தூக்குவான். அது சரி, அதுதான் அதுதான் அதுதான்.
இருக்கா? ஆமாம், இதே பேர மாதிரி தான் கிடக்கு. அது அதுலேயே வைக்கிறது பேட்டை.
பேரம் சுக்கு அதில் வச்சா இதில் இருக்க போகிற.
இந்த கம்பி
பாருங்க இந்த பிள்ளைங்க அருமையை பாருங்க.
அங்கே கொண்டு வைப்பேன் எடுத்து.
எப்போ நாளைக்கோ அடுத்து வை.
ஓ
எடுத்து வை.
இப்போ பேரு வெறுங்கம்பி தூக்க போகிற.
இது நான் இதை போடுறேன். 1.5
ரெண்டும் ஒரே கிலோ தான். 2 கிலோ தான்.
கிலோடா.
ரெண்டும் ரெண்டு தான்.
ஆனால் இது லேசாக இருக்குது பாருங்க.
பாப்போம்.
சும்மா இது 1.5 கிலோடா.
ஓண்டா. ஆ ஆ
சரி போடு, என்ன உண்டு காலில் போடு.
இதுல 2.5 கிலோன்னு போட்டுருக்கு.
காலில் போட்டுறாது.
சரி போடு.
இந்தா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒவ்வொன்றும் இப்போ இது வந்து ஒரு எங்களோட ஒரு பரம்பரை சோவா செட் அதை வச்சுருக்காங்க.
சோபா செட் எறியக்கூடாது.
இது வந்து நாங்கள் பழுதா போகக்கூடாது, எரியக்கூடாது என்றதுக்காக பத்திரமாக மெத்தியில் வச்ச மாதிரி கொண்டு வந்து எங்களோட எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
ம், வெயிட் நிறைய இருக்கு.
அதில் கொஞ்சம் கூட இருக்கு. இதில் வைக்க வேண்டியதெல்லாம்
ஸோ எத்தனை கிலோ பார்த்து சொல்லு.
அதே மாதிரி இங்கே இருங்க, இது வந்து ஒரு கோழி கூட்டுக்கு சாத்தியிருந்தேன் நெட் தெரியுமோ? இதை வந்து அக்காக்கள் சொல்லியிருந்தாலும் என்னண்டு அங்கால இங்கே வேலிக்கு வச்சு விட்டாங்க நாயல் பூனையில் வராத வழிக்கு.
ஏ
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை சரியான முறைக்கு செஞ்சுருக்கிறோம். இது வந்து ஒரு இடத்துல ஒரு எங்கே இருந்தேன்னு சொன்னால் எங்கே இருந்த
எங்கே வேலை இடத்துல இருந்து
அக்காவே வேலை
வேலை செய்கிற இடத்துல இருந்தது. அதை வந்து பார்த்துட்டு எடுத்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி
எல்லாம் அப்படிதான்.
இந்த ஐயோ
இதுதான் முக்கியமானது.
உடஞ்ச கதிரை.
கதிரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் சாந்து ஒன்று கேட்க சட்டாரண்டு முடிஞ்ச கதிரை அடியால வெட்டி வச்சுக்கம் ஸ்டூல் மேலே வந்தோடனே இருக்கலாம்.
மறக்கிற மண்டடி. அதை தண்ணி வைக்க.
ஓகே,
சரி, அது கரையா வயசுக்கு
மற்றது இந்த விலைய இப்போ இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல கிடக்குது.
இப்போ.
இப்போ ஜிம்மு இது நாளைக்கு தான் காட்டலாம் போல கிடக்குது.
ம்
மாமம்மா நீங்க இந்த 2 கிலோ போட்டு அடிங்க, 20
ம் ம்
ஓ, நான்
ம் ம்
கிலோ கணக்கா இருக்கு.
போட்டு அடிக்கும் பிரச்சனை இல்லை.
காட்டணும் பிள்ளை.
எல்லாம் அப்படிதான்.
அப்படி ஒவ்வொரு சாமானும் வந்து ஒரு ஒரு இடங்கள்ல இருந்து
ம்
பலவிதமான இடங்கள்ல இருந்து வந்து எல்லாம் ஒன்று கூடப்பட்டிருக்குது இந்த இடத்துல.
ம்
மற்றது கொங்கிரீட் எல்லாம் வந்து பண்ணினது வந்து செய்தது அத்தானாக்கள். தூண் வந்து கடையில் வாங்கினாங்க. என்ன தூண்
ம் கடையில்.
இது நாங்கள் முதல் ஆடு வளர்க்குறது
வந்து கடையில் வாங்கினோம். அது
ஆடு ஆடு வளர்க்குறது கட்டி.
ரெண்டு தூண் நடு தூண் கடையில் வாங்கினாங்க.
ஓ,
மற்ற அந்த பழைய தூண் நாளும் வந்து ஆடு வளர்க்குறதுக்கு கொட்டில் ஒன்று போட்டது
அடுத்து நான்
அது சொல்லக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஒரு தேவைக்காண்டி போட்டது. அதை இப்போ அதுக்கு யூஸ் ஆகல, இதுக்கு தான்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க,
ஆ, இதுதான் முக்கியமானது.
இது பாட்டு கட்டணும் செய்யறது.
இது முக்கியமானது.
ம் பாட்டு
இது வந்து இப்போ சும்மா தான் வச்சுக்கிற வேலை செய்யாது. தண்ணி வட்டிங்க வேலை செய்யுமே செய்தாச்சு.
இல்லை, வேலை செய்யும். ஓ, பாட்டு போட்டு தான் செய்கிறது. ஓ,
ஓகே, நல்ல பேஸ் வரும் ஜேபிஎல்கிட்ட சும்மா அடிக்க அடிக்கிற நல்ல பாட்டு பேசான பாட்டை போட்டுட்டு இங்கே அடிக்க வேண்டியது.
ஜேபிஎல் பாட்டை போட்டுட்டான் செய்கிறேன். ம் ம் அதான்
டான்ஸ் ஆடி ஆடி என்ன சுக்கும் இதுல நித்திர ஒன்றாது இதுல இருந்து. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன ஒன்று
வயரிங் வேலையெல்லாம் செய்திருக்கு. வயரிங் வேலையெல்லாம் செய்திருக்கு.
வயரிங் வேலையெல்லாம் செஞ்சிருக்கு பாருங்க. பல்ப் வந்து எந்த நிறமும் இதெல்லாம்.
கொட்டுறாங்கோ. இது முக்கியமா காட்டணும்.
எது?
மற்றது வந்து ஒரு கண்ணாடி ஒன்று எங்களுக்கு தேவை. ஒரு சலூன்ல வந்து உடைஞ்சிருக்கு கண்ணாடி, உடனே கழட்டி மாத்தல என்று சொன்னோம்.
அதான் போட்டோன்.
நாங்களே நித்தமும் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், என்னப்பா அந்த கண்ணாடியை மாத்த என்று சொன்னா அவன் சலூனுக்கு போய் ஆள் ரெண்டு மூண்டா தெரியுது. அப்ப நான் சொன்னாங்க அந்த கண்ணாடியை தான்னு சொல்லி நாலண்டைக்கு கழட்டி மாத்த போறோம். அதை நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொன்னா இதுல ஃபிட் பண்ற ஒரு பிளான்
எதுலையும் இடத்தை ஃபிட் பண்ணும்.
சரி, இதுல ஃபிட் பண்ணலாம்.
ஒன்று கிடக்கு.
இதுலையே. ஆ ம்
இதுல 7 அடி இதுல ஒரு ஃபிட் பண்ற ஒரு பிளான் ஒன்று கிடக்கு. அந்த கண்ணாடியை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் எல்லாம் வந்து இப்ப என்னன்னு சொல்றது பெருசா சிலவான்றது இல்லை.
ம்
எல்லாம் ஒவ்வொரு இடத்துலவே பொருள்
மாமா
பண்ணமே நாங்கள் செலவு கையால் செலவழிக்கல ஒன்றும் இப்போ.
ஒன்றையுமே எடுத்துக்கொண்டு இது வாங்கினாங்க.
ஆக இந்த லைட் ஒன்றா வேண்டினேன்.
கொஞ்சம் பக்கத்துல நமிலாசில வாங்கினாங்க.
இந்த மட்டக்கம்பு
வட்டக்கம்பா சும்மா வச்சு.
அதை வச்சுக்கிடாக்கு, சும்மா வச்சுக்கிடாங்க. அது வேலை செய்யக்க அதையும் கொண்டு வந்து வச்சுக்கிறாக்கு.
நெளிஞ்சி.
உண்மையிலே பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு நீட்டாக திறமையாக செஞ்சிருக்கு.
சரி.
இதே வந்து மறைப்புக்கு பாருங்க, இப்போ ஓப்பனாக இருக்குது.
ம் இருக்கு, மறைச்சிருவோம்.
பல இடங்கள்ல சில சில சாமானை கொண்டு வந்து மறைச்சிருவோம். என்ன ஓகே
சுக்கு இப்போ தூக்காங்க.
எனக்கு இந்த பக்கம் வெயிட் எல்லாம் கிடக்கு, இந்த பக்கம் வெயிட்.
ஓ, அது கை அப்படி தான் தூக்கிறாது.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முதலாவது பயிற்சி சுக்குவுக்கு.
சுக்கு
மண்ணை தூக்கிட்டாங்க.
சுக்கு ரைட் விளங்கு ஆ தூக்கு தூக்கி அடியா 10 அடி
மண்ணு வேற மாதிரி இருக்கு.
இது எப்படி அடிக்கிறீல்ல? அது வைய வை சொல்கிறேன்.
மண்ணை தூக்கி வைங்க.
தூக்கு கையா உளுத்திடாத.
மூக்கு நெளிஞ்சோடும் பேசு.
பார்த்து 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 பார்த்து. ம் ரைட். அந்த கம்பியை எடுத்துட்டு இது கூட்டி குறைக்கலாம். இந்த இது சுக்கு எடுங்க.
ஓ கீழால கூட்டி கிடைக்கலாம்.
அது புல்லாக விடுங்க கீழே அந்த சீட்டை. அந்த இழுங்க, அப்படியே இழுக்க வரும் அந்த கம்பி. அந்த கம்பியை இழுக்கிற அப்படி.
இது வந்து கூட்டி கிடைக்கலாம்.
ஓ ஓ ஓ சரி, இப்போ புல்லாக இதை விட்டுட்டு இல்லை, அது வைக்க தேவையில்லை, அது வைக்க தேவை.
ஃபுல்லாக
கீழே விட அப்படியே சரி.
இப்படி வைங்க. ரைட், இப்போ தூக்கி தூக்கி அடிக்க போகிறான் சுக்கு.
மூக்கு வெளியில் தான் இருக்கு.
ஃபிட் ஆயிட்டு.
அது சரி, அது சரி, அது இருக்கு.
அது சரியா பண்ணி படு
ஐயோ, இங்கே வேற மாதிரி இருக்குடா.
தொங்கலில் பிடிக்கும் சுக்கு. சுக்கு தொங்கலில் பிடிக்கணும் சுக்கு.
பட
அங்கால அங்கால பக்கமாக பிடிக்கணும் பார்ப்போம்.
கேட்டு வழியில்.
இப்படி பிடிக்கிறதா?
ஆ ரைட், ஆ ரைட்.
கேட்டுக்கு வழியில்
கொஞ்சம் முன்னுக்கு வரணும். சரியா? அடி அடி,
மண்ணா மண்ணா அப்படி மண்ணா நெஞ்சு நோவு
தூக்குடா தூக்குடா.
தூக்குடா தூக்குடா தூக்குடா. கவலை கவலை.
எட்டு இல்லை பிள்ளை பாவம்.
எட்டாது, சின்ன பிள்ளைகள் தானே, அதில் வச்சு எட்டாது.
எட்டாதுடா சும்மா. இதுல வைக்கடா. இது வேண்டாம்.
ரைட்.
நின்று தூக்குறேன்.
சுக்கு இப்போ இதை சொல்லுவான் என்னென்ன செய்கிறேன்னு இப்போ சொல்ல போகிறேன். இந்த இதுலேயே நிறைய இருக்குது செய்கிறது.
சரி.
இந்த இது ஒன்று இல்லை.
ஓ, இப்போ என்னத்துக்கு செய்தானே?
இப்போ நெஞ்சு நெஞ்சு
ஆ, நெஞ்சு நெஞ்சு விரிக்கிறது செய்தோம்.
மற்றது
விரிகிறது.
மற்றது இது என்ன?
அடுத்த இது இதுல மண்ணா அந்த இதை கழட்டி இதுல போ.
அதை கலட்ட வேணாம், வேறு இதை முடித்து வைங்க.
இந்த பெட்
பைப்பு இல்லை, பைப்பு இல்லை, கம்பி இது வெயிட் வெயிட்
பெப்ப இல்லை, பெப்ப இல்லை. அந்த 5 கிலோ வச்சு 2 கிலோ இதை வச்சு இதை
எது தர? ஆ காலுக்கு
காலுக்கு, இது லெக்குக்கு போட்ட தேவையில்லை. சரியா, விட விட.
வச்சுட்டு இது கிடக்குடா.
ஓகே, சரி பாப்போம். கிடக்குறையில் இருந்து கொண்டான் செய்கிறது.
ஆ அப்படி
ஆ, இப்படி அது வெயிட் கொஞ்சம் கூட போடணும்.
இப்படி ஒரு 10 செய்வாப்பம்
எனக்கு செய்யுங்க நீங்க.
செய்வாப்பம். ஒன்று கூட்டி விடணும்டா.
2 3
அது வெயிட் காணாது, அதான் செய்கிறேன்.
காணாது,
5 6 7 8 9 10 11.
ம்,
கொஞ்சம் கூட்டி விடுறேன்.
கூட்டு நாடி.
நீ அடிப்பேன்னு தெரியுது, கூட்டி விடுறேன்.
அவன் அடிப்பான், அவன் அடிப்பான். அந்த 10 கிலோ போட்டால் அடிக்க மாட்டான்.
இப்போ 4 கிலோ 5 9 கிலோவா?
இதுவும் அடிப்பான்னு நினைக்கிறேன்.
காலால் ஒரு ஆம்பளை பிள்ளை தூக்க அடிப்பேன் என்ன?
அடிப்பான் அடிப்பான் அவன். 1 2 சிலவா அடிக்கும்.
என்ன கால் இப்படி
சிலோவாவோ?
கால் மேலே நேராக வரணும் மேலே.
கால் ஏறாதா மேலே?
நேரம் வரணுமா?
ஓ பின்ன என்ன?
சிலோவாவோ?
கால் இப்படி நிற்கணும்.
ஓ சிலவா
சரி, நான் அடிப்பேன் அடிப்பேன்.
தள்ளி இங்கே வாட்டி இப்படி நிற்கணும். இங்கே வாட்டி இங்கே வாட்டி இப்படி நிற்கணும்.
இங்கே. ஆ ரைட், அது உயரக்கூடாது.
கால் இப்படி நிற்கணும் சவனுக்கு.
ஆ ரைட், இப்படி நிற்கும். Right right.
ஓகேவா?
ஓ 1.
1
மூன்று அடிச்சா இல்லை.
ம் ம் ம்
2 3
ம்.
4 5 6
அவன் அடிப்பான். நாளைக்கு பள்ளிக்கூடம் போக நிற்கிறான் தெரியாது.
கால் உடையதானே அம்மா.
7 8 9 10.
ம் ரைட் ரைட். அவன் அடிப்பான்.
இன்னும் கொஞ்சம் இந்த 10 வரையும் கால்
வேணாம் இது
சரி, காணும் காணும் இந்த கால் உழையுதுன்னு சொல்லுவான் இரவு.
நனைஞ்சிட்டு கீழே.
ஓகே. இது இப்படி அடிக்கிறது. இது என்னத்துக்கு கிடக்குன்னே தெரியாது.
ஆ, இது என்னன்னு சொல்லுவா? இது கையால் அடிக்கிறேன். இதுவும் காலுக்கு தான். குப்புறக்குடா.
குப்புற
இல்லை, குப்புறண்டா இப்படி இல்லை, மற்ற மாதிரி திரும்பி
மற்ற மாதிரி தான் குப்பரை.
அப்படி படு, அப்படி படு.
அது எட்டாத நான் சொல்றேன்.
உருண்டு உழு. இது என்ன? இது பெட்டு.
எனக்கே நான் வந்து போகாதபடி எனக்கே தெரியல உண்மைக்கு.
இது இது பெட். ஆ ரைட். இப்போ அந்த நல்லா பின்னுக்கு வரும். ஆ, காலை அதுக்க வச்சு. ஆ ரைட், அதுதான்
தட்டுப்பட போதியா கால் நேராவை உள்ளுக்க ஓடு கால்.
இப்படி தான்.
என்ன
என்ன பண்ணுற?
வேண்டாம்,
ம்
ஏனாது
வேணாம் வேணாம்.
ம் ரைட்.
சரி, இதுல இந்த ரெண்டும் செய்யலாம். அடுத்த இது இது இப்படி இப்படி வந்து செய்யலாம்.
இது நெஞ்சுக்கு என்ன பிறகு என்ன? ஆ ஆ
வேணாம்.
மற்றது அந்த தம்பிள்ஸ்
சரி, தப்பு சூழ காட்டு சுக்கு.
அடுத்து அம்பு வாங்க காட்டி.
சுக்கு என்ன செய்யுது? ரைட், ஜலவா காட்டும். கவனம், கால் கட்டி இருக்கு கம்பியால்.
இது இது எத்தனை கிலோ?
அதை வச்சுட்டு உண்டியேடு உண்டியேடு
மஞ்சளையும் கருப்பையும் போடு.
உண்டியேடு, கவனம் கம்பி.
இதுதான் இது குண்டுக்கு போறது எரிஞ்சு எரிஞ்சு பழகினா
டேய் ம் சரி
இப்படி.
சு கச்ச பேட்டா அம்மா சு இங்கே கச்சு இங்கே திரும்படா திரும்படா கச்ச காட்டு.
பாப்போம் பாப்போம், எடுத்துக்காட்டு. கட்ஸை எடுத்துக்காட்டு வச்சுட்டு வரும் வரும், எடுத்துக்காட்டு வச்சுட்டு எடுத்துக்காட்டு.
வேண்டாம்,
உடம்பு காட்ட வந்து உடம்பையும் காட்டு கொஞ்சம் கச்ச பாருங்க.
காட்டுறா காட்டுறா காட்டுறா, பம்ப காட்டு. அவன் எடுக்க போகிறான் பாருங்க.
காட்டு காட்டு.
சு இஞ்சு சு வீங்கி இருக்க.
ஊ முள்ள போடுற மாதிரி அம்மா
இங்க இந்த பக்கம் இருக்கும் எனக்கு.
சும்மா இஞ்சு பாப்பா.
இஞ்சி இந்த டென்னிஸ் பால் மாதிரி போடா.
ஆம்மா.
இது இந்த பக்கம் பீன்ஸ் பந்து வாங்கிக்கிறாங்க.
சரி, இது கவனம், வெயிட் கூட. இது என்னதுக்குன்னு சொல்லு.
இது இதுதான் அப்படி இப்படி
தூக்கிட்டு காலில் போட்டு விட்றா.
இல்லை இல்லை, இதுவும் கைக்கு இப்படி தூக்கி அடிக்க.
இப்படி தூக்கு.
ஓ இப்படி அடிக்கிற.
சரி, அதை நான் செய்ய மாட்டேன்.
தூக்கிட்டு வந்து செஞ்சு காட்டு.
அது வெயிட் கூட.
என் அண்டைக்கு நான் தூக்கி தூக்க ரெண்டு கலண்டு விழுந்து
இல்லை பூட்டி இருக்கு அண்டைக்கு பூட்டையில்.
அது பூட்டி கிடக்கு.
அதான் இந்த இது பூட்டாட்டி, இது பூட்டையில். அப்போ அண்டைக்கு இவர் தூக்கம் எல்லாம் கலண்டு ரெண்டு பக்கம் விழுந்துருக்கு, காலெல்லாம் விழுந்துருக்கு.
ம்
அதான் கவனமாக இருக்கும்.
பூட்டி கிடக்கு. அது
தூக்குவியோ? வேணாம், தூக்க மாட்டேன். வெயிட்
ஏன் இப்போ மாமா செஞ்சு காட்ட
ரத்தம் பாரு.
வெயிட்.
மாட்டாரோன்னு நினைப்பீங்க.
ஓ அதான்
அதை தானே
மாமா இப்போ செய்யலாது.
இதை தூக்கி அடிங்க. இதை அடிக்கலாம், இது நோம்பு.
மாமா செய்யும்.
இதுக்கு கணக்கு கோழி விற்கிறாங்க.
சரி இல்லை இல்லை, கொஞ்சம் வெயிட். ஆ இது இப்படி தான் அடிக்கிறேன்.
இப்படிதான்.
சுலவாக அடிக்கணும், அப்போ தான் கைக்கு பிடிக்கும்.
என்னது? அது என்னொன்று காட்டு.
ரைட். எது? அது தேவையில்லை.
என்னது
அதை காட்டித்தான் பண்ணேன்.
என்ன செய்யுது? வித்தியாசமாக இருக்கும்.
தெரியல.
மாமா முன்னுக்கு வரணும்.
வெயிட் காணாது.
ம்
அது பார்க்க தான் அப்படி வெயிட் காணாது.
வெயிட் காணாது.
அடுத்த மாமா இது இந்தா இப்படி இப்படி
10 10 கிலோ போடும். கலைக்குது போல.
இல்லை இது என்ன
இல்ல
இது சும்மா நாங்களா உருவாக்கினது.
என்னது
காட்ட போறோம்.
கவனம் விழுந்தாலும் மண்டையில். அந்த கவனம், அந்த தம்பிள்ஸ் இறக்கி வச்சுட்டு
எல்லாம் காட்டி விட்டுருவீங்க இப்படி
விழுந்தாலும் என்ன செய்கிற?
எப்படி
கீழே வையன்னு சொல்கிறேன், கீழே வை. அந்த தம்பிள்ஸ் இறக்கி அங்கே வச்சுட்டு.
மாமா
இல்லை இல்லை, எடுக்கிறேன், அப்படியே தான் வைக்கிறேன்.
அடுக்கு இல்லையே.
அப்படியே கிடத்தி வைங்க கீழே. தம்பிள்ஸ் எடுத்து இஞ்சால வைங்க.
இந்த
இந்த தம்பிள்ஸை பார்த்தீங்களா?
அதுதான் உடுக்குமே.
இதுவும் கையுக்கு தான் கவனம்.
கிடத்தி வைக்கிறதா?
நிறைய இருக்கு அவரு டைம். என்ன இதெல்லாம் வெட்டலாம்.
ம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நான் காட்டி காட்டி வளர்ச்சி அவட்டி வந்து கொண்டு வருவோம்.
மாமா தருங்க மாமா.
யோசிக்காங்க.
ரைட், இப்போ சுக்கு செய்ய போகிறான். வெயிட்டு போடவே இல்லையே. ரைட். ஓ குனிஞ்சு நின்று கொண்டு தூக்குறது இப்படி. ஆ ரைட். இப்படி குனி வளையக்கூடாது.
அஞ்சாறு டிஷ்ஷை போட்டோணும்.
ஓ பூட்டிட்டு.
ஒவ்வொரு டிஷ்ஷையும் போட்டோணும்.
ஆ இப்படி இப்போ ஒழும்புறையில் கையால் தான் தூக்குற.
அப்ப
தூக்கு.
இப்படியோ
ஆ அப்படி தான். ரைட். அதில் பூட்டணும். வெயிட் பூட்டிட்டு இப்படி செஞ்சால் சுக்குண்ட முதுகு வந்து விரியும்.
இதே வெயிட்டா தான் கிடக்கு. முள்ளந்தண்டு பிடிக்கிற மாதிரி.
உள்ள ரெண்டு வேலையை போதும்.
சரி பூட்டி விடு சுக்கு, கவனம் மண்டையில் விழுந்தாலும்.
கிடந்தமே கொழி விடையா. ஓகே பாருங்க, எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு குட்டி ஜிம்முன்னு சொல்லி இல்லாது
பயங்கர பாகு.
ம் சும்மா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எல்லாம் செய்துக்க.
எல்லாத்தையும் அடக்கி சுருக்கி பெருசாக்கி கொஞ்சம் கொஞ்சம் உருவாக்கி இருக்கிறோம். உண்மையாக எல்லாமே நல்லா இருக்குது.
ம் வெயிட்டு வளம் இருக்குது நிறைய வெயிட்.
சரி, ஒவ்வொரு டிஷ்ஷும் இருக்குது பாருங்க.
10 கிலோ, அது 10, அது 5, அதுவும் 10 கிலோ.
நல்ல வடிவாக இருக்குது. வடிவாக நெஞ்சுக்கு எல்லாத்துக்கும் வடிவாக நல்ல வடிவாக செய்ய வேண்டியதான். மற்றது கண்டிப்பாக சுக்கு.
சுக்கு சுக்கு என்ன செய்ய போகிற?
ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கும் வந்து குறைஞ்ச ஆள் இல்லை. ஆள் இப்போ வந்து மேலே உயர்த்தி போட்டார் பாருங்க. ஏதோ ஒரு வழியில் செஞ்சு காட்டுறேன்னு உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி எத்தனை கிலோ போடுவோம்?
இவ்வளோங்க.
உடனே காணுமோ?
ஓ, இது 2 கிலோ, இது 2 கிலோ, இது 2 கிலோ, இது 2 கிலோ, மொத்தமா
இது என்ன 1/4 கிலோ?
எத்தனை?
6 கிலோ. கம்பியத்தின் 6 கிலோ. சரி, இதில் ஒரு 10 செஞ்சு காட்டு.
இங்கே 6 கிலோ. அது வந்து ஆ
இல்லை, இது இப்படி கிடக்கிறே இல்லை, இது இருக்கிறது.
இல்லை அவன் பாம்பு என்னாலே செய்வேன்ன்றதை செஞ்சு காட்டுறேன்.
சரி
முத்திச்சிரு பத்திச்சிரு
போதும் போதும் உடச்சிருப்பேன்.
ரைட் ரைட்டா. என்ன செய்ய போகிற?
மூக்கு பார்க்குறான்.
இந்த நேரம் பார்த்து மூக்கு கடிக்குது.
மூக்கு
ஓகே,
தூக்கு தூக்கு.
தூக்குடா தூக்குடா. என்னடா என்னடா, தூக்கி கொடுங்க தூக்கி கொடுங்க.
என்னடா தூக்கி போட்டு விட்றா, விட்டு விட்றா, தூக்குடா.
ஆ
மாமா நீங்கள் பிடிக்கிறீங்களா?
இல்லை ஒன்றும் பிடிக்க நான் தட்டி தவிர நீ கையை விட்டானே மூக்கில் இல்லை.
ஏய் நடிக்கிற தூக்கு.
நான் ஒன்றுமே செய்யலை. வேற
என்னடா இது தூக்க மாட்டியே?
அம்மா நீட்டு சரியா.
என்னடாப்பா 2 2 கிலோ தானே போட்டு கிடக்கு. தூக்கு அதில் ஏற்றி போட்டு படுத்த.
அப்போ உள்ளே பிடிச்சி தூக்கினா புளுத்திடுவேன்.
ம் ஆ கமான்
ம் தூக்கு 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 தூக்கு. என்னடா இது தூக்க மாட்டியே?
டேய் தூக்குறாதாம்மா.
தூக்குடா தூக்கு பாப்போம் தூக்கு பாப்போம் தூக்கு பாப்போம்.
தூக்கு. உங்கள் கரவசங்கள். ஓ
தூக்கு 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 பாப்போம் தூக்கு பாப்போம்.
கரவசம் கரவசம் உங்கள் கரவசங்கள்.
ரைட் ரைட், அவன் சப்போர்ட் கொடுவான் லைட்டா.
ஐயோ மாமா.
கவனம். ஆ கீழே இறக்கி அடி, நெஞ்சு கடி.
ரெண்டு ரெண்டு கீழே இறக்கி அடி.
1
கவனம் நெஞ்சில் போட்டுறா.
இல்லாட்டி நெஞ்சில வை கீழே
2
அவன் அடிப்பான், நடிக்கிறான்.
3. ஐயோ வேண்டாம்.
காணும் காணும் காணும். நாளை பள்ளிக்கூடம்.
ஐயோ
கணக்கா வை பாப்போம்.
இல்லை இல்லை, வைபடையில. ரைட்.
ஐயோ
தண்ணி தண்ணி கொண்டாங்க
ஓகே, பிள்ளைக்கு ஒரு டீ வரட்டும். சரி பாப்போம்.
பாப்பா.
யா
ஓ வித்தியாசம் இருக்கு பாருங்க.
என்ன அதை அடிச்சிட்டு கை எடுத்துக்க.
இங்கே ஒரே நாள்ல வந்து வித்தியாசத்தை பாருங்க. இங்கே இதுல ஓங்கி ஒரு குத்து குத்து அப்புறம் பாருங்க.
அவனோட சும்மா பிடிச்சா இப்படி அமர்த்தி பிடிக்கும். இருக்கும் எனக்கு இல்லை.
ம்
அது மட்டும் இல்லை, நெஞ்செல்லாம் சுக்கு வச்சிருக்கு பாக்காங்க. நெஞ்ச காட்டுறா, நெஞ்ச காட்டுறா. சேட்டை காலி காட்டு, பொடி வில்லுன்ற சேட்டை கால்
இதெல்லாம் காட்டக்கூடாது.
எப்படி உடம்பு வச்சிருக்கேன் காட்டலாம் வந்த.
அவன் காட்ட சொன்னா காட்டு அடிப்பேன்.
சும்மா நீ நெஞ்சை எடுத்து காட்டு, இப்படி இருக்கு எடுத்து காட்டு. உடம்பு ரெண்டு எடுத்து காட்டணும்.
எடுத்து காட்டு. ஒலும்பி நின்று எடுத்து காட்டு. அது என்ன?
எப்படி அனுப்பி
எடுத்து காட்டுறாங்க.
சரி ஒலும்பி நின்று எடுத்து காட்டு. ஒலும்பு. ம் போசிங் நில்லு பாப்போம். ஆ ரைட்.
நெஞ்சு பாருங்க, இவ்வளோ ரீட்டு நெஞ்சு நெஞ்சு பாருங்க, ரைட் நெஞ்சு கிள்ளி கொண்டு
நெஞ்ச காட்டு. ஆமாம்.
ஐயோ மாமா நீங்க கிடந்து அடிங்க பாப்போம்.
ஓகே ஓகே, இது வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து செய்கிற ஒரு நாங்கள் வந்து ஜிம்முக்கு தான் போய் செய்யணுமன்றது இல்லை. ஜிம்முக்கு போய் கொண்டிருந்து போயிடும். சில பேர் வந்து போயிட்டு இடையில வந்து விட்டுருவாங்க. ஆனால் அந்த எங்களுக்கு வந்து ஜிம் கிளப்பே இல்லாமல் போனபடியால் தான் நாங்கள் வீட்டில் வந்து இப்படி ஒரு உருவாக்கத்தை செஞ்சுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நித்தமும் இதை வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி வேலையை முடிச்சிட்டு வந்தோம் இதை செய்யலாம். விடிய காலமேல இது இருக்கிறபடியால் நாங்களும் இப்போ கொஞ்சம் விடிய காலமே வேலை குழம்புலாம். அதாவது நான் குழம்புறையில் இவங்க கொஞ்சம் வேலை, நான் வேலை குழம்பு இங்கே வரையில வேறு வேலைகளுக்கு போயிடுவேன், வேறு வேலைகளுக்கு போயிடுவேன், கிடக்கிறேங்கன்னு போகிறது. இவங்க வந்து உடாகன பயிற்சியெல்லாம் செஞ்சு கொண்டிருப்பாங்க. அது நல்ல ஒரு விஷயம் உண்மையாகவே செய்கிறது. நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் வந்து இப்படியானதை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய உடல் ஹெல்த்திக்கு தான் மிகவுமே நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தலைவாணியில் படுத்த மாதிரி படுத்துக்கிறேன் பாருங்க.
எனக்கு இதுல இப்படிதான் கிடக்க ஆசை.
ஓ ஆளுக்கே இல்லை, அதை களைச்சிட்டுது. அது மாதிரி கொஞ்ச நேரத்தில் விட்டுட்டு போயிடுவான், விட்டுட்டு போய் உள்ளுக்குள்ளேயே படுத்துடுவான். ஓகே, அப்போ இதோட நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். என்ன சொல்கிறோம்? பாய்.
பாய்.
ஃபோட்டோ மட்டும்.